மகளிர் உரிமை தொகை பற்றி அவதூறு கருத்து தெரிவித்த நடிகை குஷ்புவை கண்டித்து வள்ளுவர் கோட்டத்தில் திமுக மகளிர் தொண்டர் அணி சார்பில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இது பற்றி விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கீதா இணைகிறார். கீதா, தற்போது அங்கிருக்கக்கூடிய நிலவரங்கள்?
சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் திமுக மகளிர் தொண்டரணியின் மாநில செயலாளர் நாமக்கல் ராணி தலைமையில் திமுக மகளிர் அணி மற்றும் மகளிர் தொண்டரணி சார்பாக பாஜகவின் தேசிய மகளிர் செயற்குழு உறுப்பினர் குஷ்புவை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. நேற்று முன்தினம் சென்னையில் பாரதிய ஜனதா சார்பில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் பாரதிய ஜனதா தேசிய செயற்குழு உறுப்பினரான குஷ்பு தமிழ்நாடு அரசால் தாய்மார்களுக்கு மாதம் ஆயிரம் வழங்கும் திட்டத்தை பிச்சை என கொச்சைப்படுத்தி பத்திரிகையாளர்களிடம் பேசியிருந்தார். இந்த பேச்சுவிற்கு குஷ்புவின் இந்த கருத்துக்கு தமிழ்நாடு முழுவதும் கடுமையான எதிர்ப்பு கிளம்பி வருகிறது. பல்வேறு நகரங்களில் திமுகவினர் குஷ்புவினை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தற்போது சென்னையில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் திமுக மகளிர் தொண்டரணி சார்பில் குஷ்புவின் உருவ பொம்மையை எரித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகின்றன. ஒட்டுமொத்த சென்னை மாவட்ட மகளிர் அணியினர் திரளாக பங்கேற்று இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட மகளிர் கலந்து கொண்டுள்ளனர். மகளிர் அணியினர் முன்னெடுத்துள்ள இந்த ஆர்ப்பாட்டத்தில் மகளிர் தொண்டரணி, மகளிர் அணி அமைப்பாளர்கள் திரளாக பங்கேற்று இந்த மகளிர் உரிமை தொகை குறித்து அவதூறாக பேசியதற்கு முதலமைச்சரிடம் பகிரங்கமாக குஷ்பு மன்னிப்பு கேட்க வேண்டும் என தற்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி கீதா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.